நான்ஸ்டிக் தவாவில் பத்து டீஸ்பூன் எண்ணெய், நீல வாக்கில் கட் பண்ணிய ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து கலர் மாறுற வரையும் வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே தவாவில் கட் பண்ணிய இரநூறு கிராம் பன்னீர் சேர்த்து கலர் மாறுற வரையும் பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே தவாவில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூணு தக்காளியை அரைத்த விழுதை சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கி கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் வதக்கி மிக்சி ஜாரில் வதக்கிய வெங்காயம், ஒரு கப் தயிர், ஊற வைத்த முந்திரி பருப்பை சேர்த்து அரைத்த விழுதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இரநூறு எம்எல் தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி பத்து நிமிஷம் வேக வைத்து ஃப்ரெஷ் க்ரீம், நீல வாக்கில் கட் பண்ணிய ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ரெடி பண்ணிய பன்னீர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி கட் பண்ணிய கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். பன்னீர் குருமா ரெடி.